சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னக்காரர்களுக்கு இந்த வாரத்தின் ஆரம்பத்தில் சந்திரனுடைய பிரயாணம் வந்து தனுர் ராசியில் பூராடம் இருந்து ஆரம்பிக்கிறது அப்போது உங்களுடைய ராசி லக்னத்திற்கு ஐந்தாம் இடத்துலேருந்து சந்திரனுடைய பிரயாணம் ஆரம்பிக்கும் அவர் வந்து வார முடிவில் உங்களுக்கு சந்திராஷ்டிரமமாக எட்டாம் இடத்துல மீன ராசியில் இருப்பார் இப்போது உங்களை ஐந்து எட்டுக்கு உண்டான அதிபதி குரு பகவான் வந்து வக்ரகதியில் உங்களுடைய லக்னத்திற்கு பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கிறார் நம்ம போன வாரமே பலன்களில் சொல்லியிருந்தோம் உங்களுக்கு நிறைய மாற்றங்கள் வரும் எதிர்பாராத விஷயங்களில் வந்து ஒரு அதாவது ஒன்று கைவிட்டு ஒன்று போகிற மாதிரியோ ஒரு சேஞ்ச் மாதிரியோ அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு ஒரு முடிவுக்கு வரக்கூடிய நான் வாரம் இந்த தான் தொடர்ந்து வரப்போகிறதுன்னு சொன்னோம் இப்போ அதே மாதிரி உங்களுக்கு ஐந்து எட்டுங்கிறது வந்து எதிர்பாராத அதிர்ஷ்ட லாபங்களை குறிக்கக்கூடியது இன்னொன்று இந்த ஐந்து எட்டுக்கு உண்டான குரு வந்து உங்களுடைய இரண்டு பதினொன்று அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த தன வருமானத்தையும் லாபத்தையும் தரக்கூடிய புதனை பார்க்குறார் அந்த குரு இப்போ அந்த ரெண்டு அஞ்சு எட்டு பதினொன்னுங்கிற சம்பந்தம் வந்து ஒரு டாப்பு சிம்மத்துக்கும் ரிச்சிகத்துக்கும் நிறைய நற்பலன்கள் இருக்கும் ஏன்னா உங்க ரெண்டு பேருக்குமே வந்து தனகாரகனும் அஷ்டம லாபாதிபதியும் கனெக்ட் ஆகிறாங்க அதனால இப்போ சிம்மராசிக்கு ஒரு விஷயம் நமக்கு ஒரு கவலை ஏதாவது ஒன்று மனசை உங்களுக்கு ஊர்த்தித்தின்னா அது சனி பகவானுடைய பிரயாணம் மட்டும்தான் அவருடைய சஞ்சாரம் வந்து இப்போ அவரு உங்களுக்கு வந்து அஷ்டமஸ்தானத்தில் உட்கார்ந்து இருக்கிறது மட்டும்தான் உங்களுக்கு ஒரு கஷ்டமே ஒழிய பல விஷயங்கள் வந்து ஒரு முடிவுக்கு வரும் அப்படின்னு நம்ம சொல்லலாம் கஷ்டங்கள் எல்லாமே அதாவது ஒரு சொத்து சம்பந்தமான தீர்வுகள் அது முடிவை எட்டும் திருமண வாழ்க்கை முதல் திருமணத்தில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் நீங்கி மறுமணத்திற்கு தயாராகிறவங்களுக்கு அந்த ஃபர்ஸ்ட் இதுலேருந்து டோட்டலி வெளியில வந்து சிக்கல்கள் இருந்து செகண்ட் அடுத்த மேரேஜுங்கிறது சக்ஸஸ்ஃபுல்லாக அமையக்கூடிய ஒரு காலகட்டம் நிறைய பேருக்கு வந்து ஒரு சொத்து சம்பந்தமான விஷயங்களை வந்து நீங்கள் அந்த சொத்தை வித்துட்டு இன்னொன்று வாங்கலாம் அதில் இருக்கக்கூடிய அந்த ப்ராப்ளம்ஸு ஏதாவது ஒரு லீகலா இஷ்யூஸ் போயிட்டு இருந்தது அதெல்லாம் சரியாகும் என்ன பிரச்சனைகளுக்குள்ளே நீங்கள் நீங்க இருக்கீங்களோ அதுல இருந்து விடுபடக்கூடிய வழி அந்த விடுவு காலம் அப்படிங்கிறது உங்களுக்கு இப்ப தெரியும் சந்திரன் ஐந்தாம் இடத்தில் உட்கார்ந்து இருக்கார் குரு பார்வையில் இருக்கார் ஆனால் வக்ரகுருவாக இருக்கிறார் ஐந்தாம் அதிபதியே போய் வக்ரமாக உட்கார்ந்து அப்படிங்கிறது கொஞ்சம் குழந்தைகள் வகையில் வந்து நம்ம மனசுல சில சங்கடங்களை கொடுக்கும் சனி பகவான் வேற பார்க்குறார் வக்ரசனியாக பொதுவாக வக்ரசனியினுடைய பார்வை வந்து ரொம்ப கொடிதுன்னு நம்ம சொல்லுவோம் அவர் வந்து எட்டாம் இடத்தில் உட்கார்ந்து வக்ரம் பெறும் பொழுது ஆயுளுக்கு பெரிய கண்டங்கள் அதெல்லாம் கொடுக்க மாட்டார் ஆனா அதே நேரத்துல உங்களுக்கு வந்து மனசுல சில சஞ்சலங்களையும் ஒரு காரணம் இல்லாத பயத்தையும் உண்டாக்குவார் அதனால என்ன ஒரு ஹெல்த் சம்பந்தமான விஷயமா உங்களுக்கா குழந்தைக்கா யாருக்குனாலும் வீட்டுல வயதானவங்க இருந்தாங்கன்னா ஒரு செக்அப் நீங்க ஒரு ப்ராப்ளம்னு வந்து பயந்துட்டு போய் நீங்க வந்து பத்தாயிரம் ரூபாய் செலவு பண்றதுக்கு பதிலாக முன்கூட்டியே இது ரொட்டீனா என்ன நம்ம பண்ணுவோமோ அதை பண்ணிட்டு உண்டான ப்ராப்பர் மெடிக்கேஷன் டைம்லி எடுத்துக்கிறது இது மட்டும் நீங்க பண்ணினாலே போரும் எந்த சிக்கல்களும் வராது பொதுவாக லக்னத்திலேயே கேது இருக்கும் பொழுது நம்ம எதிர்பார்க்குற அளவுக்கு அடுத்தவங்க நமக்கு உபயோகமா இருக்க மாட்டாங்க உபயோகம் இந்த சென்ஸ் அந்த ஒரு அடுத்தவர்கள் மூலமாக நமக்கு கிடைக்கக்கூடிய சகாயம்னு சொல்றோம் இல்லையா அந்த உதவிகள் எதிர்பார்த்த இடங்களில் அது கிடைக்கிறதுங்கிறது தாமதப்படும் அதுவும் எட்டாம் ஏழாம் இடத்திற்கு உண்டான சனி பகவான் போய் எட்டுல வந்து அவர் வக்ரவாகவும் அமர்ந்து இருக்கிறார் அப்ப ஆறு ஏழு எட்டுங்கிற அந்த சம்பந்தம் வரும் பொழுது குருவும் பாக்கிறதுனால நீங்க வந்து ஒரு தெரியாம ஒரு இடத்துல முதலீடு பண்ணி நான் மாட்டின்ட்டேன் கொஞ்சமா அது பணத்தை மீட்டெடுக்க முடியுமா தாராளமா பண்ணலாம் கொஞ்சம் கைக்கு வரும் தெரியாம ஒருத்தருக்காக கை ஷியூரிட்டி கேரண்டர் கையெழுத்து போட்டு நான் போய் அதுல மாட்டின்ட்டேன் என் பேர் கெட்டு போச்சு அதுல இருந்து நான் வெளியில வந்துருவேன் நான் கட்டாயமா வந்துடலாம் அதற்கெல்லாம் உண்டான காலகட்டம் இது எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அந்த டிஸ்பியூட்ல இருந்து நீங்க வெளியில வரத்துக்கு வழியும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய காலம் இந்த குருவும் வக்ரமாக உட்கார்ந்து சனியும் வக்ரமாக உட்கார்ந்து இயங்கும் பொழுது குரு பகவான் சனி பகவானை பார்த்து விஷயங்கள் செயல்படாமல் தடுப்பார் அதனால கவலைப்பட வேண்டாம் ஆறு எட்டுங்கிற சம்பந்தம் வந்து பிரச்சனைகளில் இருந்து நீங்கள் வெளிவந்து ஒரு கஷ்டப்பட்டா கூட ரொம்ப மேஜரா பாதிப்பு இல்லாம அசிங்க அவமானப்படாம அதுல இருந்து நீங்க வெளியில வரத்துக்கு உண்டான ஒரு இதை காமிக்கும் அதுக்கு குரு பகவான் துணை புரிவார் அதனால அந்த விஷயங்கள்ல கவனமாக இருங்க பொதுவாக சிம்ம யாருமே வந்து சனி பகவானுடைய அந்த ஒரு அர்த்தாஷ்டிரம சனியாகவோ அவர் வந்து அஷ்டம சனியாகவோ லக்னத்திலேயோ ஒரு அவர் இயங்கும் பொழுது நம்ம புதுசாக ஒரு விஷயத்தை நம்ம மெனக்கிடும் பொழுது நூறு தடவை யோசிக்கணும் அந்த நேரத்தில் நீங்கள் ஜாதகம் பாருங்கள் மற்ற எல்லா நாள் நீங்கள் ஜாதகத்தை எடுத்துன்னு போய் ஒரு ஜோதிடரை நாடணும்னு அவசியம் இல்லை இந்த மாதிரி புது விஷயங்களுக்கு முயற்சி பண்ணும் பொழுது கோல்சாரத்தை எல்லாரும் அப்சர்வ் பண்ணிட்டு வரீங்க எல்லாருமே ஜோதிடர்களா இருக்கீங்க எல்லா விஷயமும் தெரிஞ்சிருக்கு உங்களுக்கு அப்ப கோல்சார கிரகங்கள் எது நமக்கு சகாயம் பண்ணக்கூடிய நிலைமையில இருக்குங்கிறத பார்த்துட்டு நீங்க அந்த விஷயத்த ஆரம்பிங்க சிம்மராசிக்காரர்கள் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனமா இருங்க இருந்த தொந்தரவுகள் எல்லாம் விலகும் அந்த மருந்து மாத்திரைகளை சரியா எடுத்துக்கொள்றதன் மூலமாக அதுக்கு ஒரு நிவர்த்தி சின்னதாக மருத்துவ செலவும் வந்து போகும் கொஞ்சம் வந்து பிரயாணம் அப்படிங்கிறது கொஞ்சம் கூடுதலா இருக்கும் இந்த வாரத்துல அது வந்து திட்டமிடாத பிரயாணமாக இருக்கும் ஆல்ரெடி நீங்க பிளான் பண்ண டிராவலோ ட்ரிப்பையோ தவிர எதிர்பாராத ஒரு பிரயாணங்கள் அப்படிங்கிறது கொஞ்சம் தள்ளி வெளி வெளி மாநிலங்களுக்கோ கொஞ்சம் தூர பிரயாணங்கள் அப்படிங்கிறது நிறைய இருக்கும் யாருக்காவது உங்களுடைய பிரயாணம் மூலமாகவே எனக்கு வேலை நடக்கிறது அதுதான் என்னுடைய ப்ரொஃபஷனே என்னுடைய ஜாபி அப்படிதான் இருக்கு டிராவல்ல தான் நான் இருக்கேன்னு சொன்னா இந்த வாரம் அவங்களை வந்து வேற ஊருக்கு போய் ஒரு நாள்லாம் அங்கே இருந்து வேலையை பார்த்துட்டு வாங்க ரெண்டு நாள் போயிட்டு வருவீங்க வேலை முடியாது அடுத்த ரெண்டு நாள் உடனே அனுப்புவாங்க பிரேக்கே இல்லாம இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வரும் கொஞ்சம் மனம் தளராமல் அதை வந்து ஏற்றுட்டு பண்ணுங்கள் வார இறுதியை ஒட்டி தான் அந்த பிரச்சனைகள் வரும் மற்றபடி எல்லாமே சுமூகமாகவே போகும்